நண்பர்களே, மொஹாலியில் பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ் ஜெயிச்ச பஞ்சாப் அணியோட கேப்டனான Ashwin வந்து முதல்ல வந்து பந்து வீசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டிங்கை வந்து தேர்வு செஞ்சார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிகாக் மற்றும் Rohit சர்மா வந்து ஓப்பனிங் வீரர்களாக வந்து களமிறங்கினாங்க. ரவிச்சந்திரன் Ashwin தான் வந்து முதல் ஓவரே வந்து வீசினார். அதில் திரும்பவும் வந்து ஒரு சர்ச்சை வந்து ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா Ashwin வந்து மன்கட் முறையில் வந்து அவுட் ஆகி சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மலிங்கா போட்ட நோ பாலும் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. இப்போ மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஓவரில் Ashwin வந்து 7 Ball வந்து வீசியிருக்காரு. இதுவும் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுலேயும் வந்து கடைசி பாலில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து 7வது பந்தில் வந்து டிகாக் வந்து 4 அடிச்சிருப்பாரு. இது வந்து பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருச்சு. அம்பையர் வந்து தூங்கிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களை வந்து கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு இந்த சர்ச்சையெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. முதல் பந்தில் வந்து பேட்ஸ்மேன் வந்து சரியாக தயாராகாத காரணத்தினால வந்து அந்த பாலை வந்து டெட் பாலாக வந்து அறிவிக்கிறதா வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. இருந்தாலுமே வந்து ஆரம்பத்தில் இது வந்து தெரியவே வரலை. இந்த பிரச்சனை வந்து பெருசாக வந்து உருவெடுத்த பிறகு தான் வந்து முதல் பால் வந்து டெட் பால், அதை வந்து கணக்கில் எடுத்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திரும்ப ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.